உங்கள் கனவுல அடிக்கடி பறவைகள் வந்து வருதா? அது வந்து நல்லதா கெட்டதா? என்னதை குறிக்கி அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். பொதுவாகவே பறவைகள் வந்து கனவுல வந்தாலே அது ஒரு நல்ல விஷயங்களை குறிக்கிறதா தான் கருதப்படுது. வெள்ளை பறவைகள் வந்தால், அதாவது புறா, வாத்து அந்த மாதிரி பறவைகள்லாம் வந்தால் உங்களுக்கு ஒரு அமைதி நிலையை வந்து நீங்கள் எட்ட போகிறீங்க அப்படிங்கிறது அர்த்தம். அதாவது ஒரு நல்ல செய்தி வரப்போகுது. காகம் அந்த மாதிரி பறவையெல்லாம் உங்கள் கனவுல வந்தோன்னா உங்கள் குடும்பத்தில் கஷ்டங்கள் வரப்போகுது. குடு கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்லாம் வரப்போகுதுக்குன்னு அர்த்தம். அதே மாதிரி கனவுல அடிக்கடி காகங்கள் வந்தால் இறந்த முன்னோர்களோட ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்போதுமே இருக்குது அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி பருந்து, கழுகு மாதிரி பெரிய பறவைகள்லாம் வந்தால் நீங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய உயரத்துக்கு போக போகிறீங்க. அதாவது உங்களுக்கு ஒரு நல்ல லீடர்ஷிப் குவாலிட்டி வந்து டெவலப் ஆக போகுதுன்னு அர்த்தம். பறவைகள் கூடு கட்டுற மாதிரி நீங்கள் கனவு கண்டீங்கன்னா உங்கள் வீட்டில் வந்து ஒரு நல்ல மகிழ்ச்சி வந்து நிறைய போகுது. அதே மாதிரி உங்கள் வாழ்க்கை வந்து ஒரு நல்ல கட்டத்தை நோக்கி திரும்ப போகுது அப்படின்னு அர்த்தம். உங்கள் இப்போ கனவுல என்ன பறவை வந்தது மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி கனவு ரிலேட்டடான வீடியோ வேணும்னா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. பாய்.